The Chennai Silks in Wow Summer Sale. Let the celebrations begin.
நெஞ்சிற்கினிய நேயர்களுக்கு அன்பிற்கினிய வணக்கங்கள். குட்டி அவதாருடைய சேட்டைகள் தாங்க முடியலைங்க அப்படின்னு நம்முடைய கழுகாருக்கு தகவல் வருதுங்க. எல்லாமே திருவள்ளுவர் அந்த விஷயங்கள் தாங்க. இன்னொரு பக்கம் நாலு கோடி விவகாரம், சிபிசிஐடி ரேடாரில் சீனியர்கள் காப்பாற்ற துடிக்கும் டெல்லி, என்ன நடந்துட்டு இருக்கு? அப்புறம் தனிமரம் ஆகிறாரா ஓபிஎஸ், அவங்க டீமுக்குள்ளாரையும் சில பல பஞ்சாயத்துகள், அதன் தொடர்ச்சியாகவே அமைச்சரவை மாற்றம் இருக்கலாம். இரண்டு பேர் அவுட், ஏழு பேர் ரேஸ்ல இருக்காங்க, குறிவைத்து காய் நகர்த்தி கொண்டிருக்காங்க. யார் அவர்கள்? இதுதான் இன்றைய நம்முடைய விரிவான JV Breaks. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். திருவள்ளுவருக்கு மீண்டும் காவி, விளம்பரம் தேடும் ஆர் என் ரவி, குட்டி அவதாரின் சேட்டைகள். தலைவா, குட்டி அவதாருடைய சேட்டைகள் நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு, தாங்க முடியல அப்படிங்கிறாங்க நம்முடைய சோர்சஸ். நம்ம ஜூவி கழுகா இருக்கட்டுங்க. யாருங்க, என்னங்க விவகாரம் அப்படின்னா வேற என்னங்க, எல்லாமே திருவள்ளுவர் பத்தி தாங்க. நம்முடைய தமிழ்நாடு அரசாங்கம் தை இரண்டாம் தேதியை திருவள்ளுவர் தினமாக அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிருக்காங்க இல்லையா? பல ஆண்டுகளாக அதை தான் நம்ம கடைபிடிச்சுக்கிட்டே இருக்கோம். ஆனா இவங்களோ திடீர்னு வைகாசி மாசம் அனுஷ நட்சத்திரத்தன்று திருவள்ளுவர் தினம் கடைபிடிக்கப்படுவதாக கொண்டாடப்படுவதாக அழைப்புதலையும் வெளியிட்டிருக்காங்க. வேற யாரு? ஆளுநர் மாளிகைங்க. அது மட்டுமா, ஆளுநருடைய செயலாளர் திரு கிர்லோஸ்குமார் அவருடைய பெயர்ல வெளியிடப்பட்டிருக்கிற இந்த அழைப்புதல பார்த்தோம்னா நம்முடைய திருவள்ளுவர் உடல் முழுக்க திருநூறு தரித்து அப்புறம் காவி உடையும் போட்டு சர்ச்சைக்குரிய படத்தையும் வெளியிட்டிருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு தமிழ் உணர்வாளர்கள் பலருமே கொதிப்படைஞ்சிருக்காங்க. என்னங்க இதே வேலையா போச்சு இவருக்கு அப்படின்னு கொதிப்படைஞ்சிருக்காங்க. அரசியல்வாதிகளே தேர்தல் நன்னடத்தை விதிகளை மதித்து நடக்கிறப்ப அரசியல் அமைப்பு சட்ட பதவியில் இருக்கக்கூடிய திரு ஆர் என் ரவி விதிகளை மீறலாமா அப்படிங்கிற கேள்விகள் எழுந்திருக்குங்க. எல்லாம் விளம்பரம் தேடிக்கொள்ள பாக்குறாரோ என்னவோ, ஹம் என்ன சொல்ல. இரண்டு பேர் அவுட், ரேஸில் ஏழு பேர், அமைச்சரவை மாற்றம், ஆக்ஷனில் இறங்கும் ஸ்டாலின். கடந்த சில தினங்களாகவே அமைச்சரவை மாற்றங்கள் இருக்கலாம் அப்படிங்கிற தகவல்கள் தான் கோட்டை தாண்டி தீயாக வலம் வந்து கொண்டிருக்குங்க. ஏற்கனவே பார்த்தோம்னா தேர்தல் ரிசல்ட்டுக்கு பிறகு அமைச்சர்களுடைய பர்ஃபார்மன்ஸ் பார்த்துட்டு சில மாற்றங்கள் இருக்கலாம் அப்படின்லாம் ஆலோசனைகள் போயிருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம சரியா வேலை பார்க்காதவங்களுடைய துறைகள் சில துறைகளை பறிக்கலாம், சிறப்பாக வேலை பார்த்தவர்களுக்கு வந்துட்டு புதிய பதவிகள் கொடுக்கலாம் அப்படின்லாம் சில பல ஆலோசனைகள் போயிட்டு இருந்திருக்குங்க. இதுல பார்த்தோம்னா திமுக ஆட்சி பொறுப்புக்கு வந்து கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகள் நிறைவடைந்திருக்கு. சோ திமுக ஆட்சியில இதுவரை பிரதிநிதித்துவம் வழங்கப்படாத மாவட்டங்களுக்கு, சமூகங்களுக்கு இந்த முறை ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படின்னு சிலர் வந்துட்டு தலைமைக்கு இந்த தகவலை தட்டி விட்டுருக்காங்க. நல்ல விஷயம்தான். அனைவருக்குமான பிரதிநிதித்துவம் கொடுக்கிறப்ப எல்லா தளங்களிலும் நமக்கான ஆதரவு வட்டமும் பெருகும், அது ஒரு சீரான வளர்ச்சியா இருக்கும், சரியான சமூக நீதியாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சரி அந்த லிஸ்டையும் எடுங்க அப்படின்னு இன்னொரு பக்கம் தலைமை ஆர்டரும் போட்டிருக்குங்க. இதை ஒட்டி தான் இந்த முறை எப்படியாவது அமைச்சரவையில இடம் பிடிச்சிடணும் அப்படின்னு பலருமே பல ரூட்டுகள்ல அதற்கான வேலைகளையும் செய்தபடி இருக்காங்க. சீக்கிரட்டாக காய் நகர்த்தல்களையும் செய்தபடி இருக்காங்க. முக்கியமாக இந்த ரேஸ்ல பலர் முட்டி மோதினாலும் ஏழு பேர் தீவிரமா ஓடிக்கொண்டிருக்காங்க. அதுல முதன்மையாக பார்த்தோம்னா முன்னாள் அமைச்சரான திரு நாசர், அப்புறம் கட்சி கொறடாவான திரு கோவி செழியன், பாளையங்கோட்டை திரு அப்துல் வகாப், அப்புறம் ஒசூர் திரு பிரகாஷ், அதன் தொடர்ச்சியாக பனமரத்துப்பட்டி சேலம் வழக்கறிஞர் திரு ராஜேந்திரன், அவருக்கு அடுத்து பார்த்தோம்னா தஞ்சாவூரை சேர்ந்த திரு டி கே ஜி நீலமேகம், அப்புறம் சங்கரன் கோயில் திரு ராஜா உள்ளிட்ட ஏழு பேர் இந்த ரேஸ்ல தீயா ஓடிக்கொண்டிருக்காங்க. இதுல சேலத்தை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு சட்டமன்ற உறுப்பினராக மாசு ராஜேந்திரன் அவர் இருக்காரு. அது சேலம் வந்து அதிமுக கோட்டைன்னு சொல்லப்படுகின்ற நேரத்துல இரண்டு முறை அந்த இடத்துல வெற்றி அடைஞ்சிருக்காரு. அங்க ஒரு பிரதிநிதித்துவம் கொடுத்தா அது அந்த மாவட்டத்துல திமுகவை வளர்ச்சி சார்ந்து கொண்டு போறதுக்கு உதவியா இருக்கும் அப்படின்னா அவங்களுடைய ஆதரவாளர்கள்லாம் எதிர்பார்த்து கொண்டிருக்காங்க. அதே போலதான் தஞ்சாவூரை மையம் விட்டு நீலமேகம் அவங்களுடைய டீமும் சத்தம் இல்லாம வேலைகளை செய்தபடி இருக்காங்க. டெல்டாவில நம்ம இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகலாம் வாய்ப்புகள் கிடைச்சா அப்படின்னு அவங்களும் மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா முயற்சி செய்பவர்களுக்கு எதிராக உள்ளூர் அளவுல நிறைய கோஷ்டி பூசல்களும் வெளிப்பட்டு கொண்டிருக்கு. அதை ஒட்டியும் தலைமையில அறிவாலயத்துல வந்துட்டு பெரிய விவாதமே ஓடிக்கொண்டிருக்குங்க. இன்னொரு பக்கமோ சீனியர் அமைச்சர்கள் இரண்டு பேர் கழற்றி விடப்படவும் வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற அந்த தகவலும் அறிவாலயத்தை சுற்றி ஓடிக்கொண்டிருக்குங்க. இதுல தன்னுடைய வாரிசுக்கு தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு தரல அப்படின்னும், இன்னொரு பக்கம் தேர்தல் நேரத்துல சரியாக வேலை பார்க்கல, தேர்தல் வேலைகளை பார்க்கல அப்படின்னும் இந்த இரண்டு பேர் மீதும் கட்சியுடைய தலைமைக்கு எக்கச்சக்கமான ரிப்போர்ட்டும் போயிருக்குங்க. அதுலயும் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா பரமசிவனுடைய வாகனத்துடைய பெயர் கொண்ட வெயில் மாவட்ட பிரமுகர் ஒருத்தர் மேலிடத்து மாப்பிள்ளை ரூட்ல தன்னை கழற்றி விட பார்க்கிறார் அப்படிங்கிற தகவல் வர வெயில் மாவட்டத்துல இருக்கிற அந்த முக்கியமான அகிம்சை சீனியர் இருக்காரு இல்லையா, அவர் எக்கச்சக்கமான மன உளைச்சல்ல இருந்துட்டு இருக்காருங்க. இதை ஒட்டி தான் சமீபத்துல வெளிநாடு சுற்றுப்பயணம் போனார் இல்லையா, அங்க தான் கூட இருந்தவங்க கிட்ட இது சம்பந்தமா ஆலோசனையை செஞ்சிருக்காரு. மேலும் வாரிசுக்கு கட்சியில உரிய அங்கீகாரம் கிடைக்கிற வரைக்கும் என்னுடைய இடத்தை நான் வந்துட்டு பக்காவா தக்க வச்சுக்கணும் அப்படின்னு அது சம்பந்தமாகவும் சில ரூட் எடுத்திருக்காருங்க. கூடவே மேலிடத்து வாரிசு, புரிஞ்சுக்கோங்க, மேலிடத்து வாரிசின் மூலமாக தன்னுடைய நாற்காலியை தக்க வைத்துக் கொள்ளவோ சத்தமில்லாம சீக்கிரட்டாக சில நகர்வுகளையும் தீவிரப்படுத்தியிருக்கிறார் அந்த முக்கியமான சீனியர் அப்படின்னு இந்த தகவல்களையும் அந்த வெயில் மாவட்டத்தை சார்ந்த உடன்பிறப்புகள் நம்முடைய ஜூவி கழுகாருக்கு தட்டி விட்டுருக்காங்க. இன்னொரு பக்கம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, மன்னர் சீனியர் இருக்காரு இல்லையா, அவருமே மேலெடுத்து மாப்பிள்ளை ரூட்டுல தன்னுடைய நாற்காலியை தக்க வைத்துக் கொள்ள சில பல நகர்வுகளையும் தீவிரப்படுத்தியிருக்கிறார் அப்படின்னு எக்ஸ்ட்ரா தகவலும் சோர்சஸ் மூலமாக நம்முடைய கழுகாருக்கு வந்து சேருகிறது.
பதவி முக்கியம் அப்படின்ட்டு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. டார்கெட் வெளிநாடு வாழ் தமிழர்கள், வெளிநாட்டுக்கு பறந்த அமைச்சர்கள், வெளிநாடுகளிலும் வெளி மாநிலங்களிலும் வசிக்கக்கூடிய நம்முடைய தமிழர்கள் அனைவரையுமே ஒரு குடையின் கீழே இணைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே திரு கார்த்திகேய சிவசேனாபதி அவருடைய தலைமையில அயலக தமிழர் நல வாரியத்தை அமைத்திருக்கு இல்லையா திமுக அரசாங்கம். இந்த வாரியத்துடைய செயல்பாடுகளை வெளிநாடு வாழ் தமிழர்களுக்கு விளக்குவதற்காகவே வெளிநாட்டுக்கு போயிட்டு திரும்பி வந்திருக்காரு அமைச்சர் திரு டி ஆர் பி ராஜாங்க. இதே போல அமைச்சர் திரு P T R Palanivel Thiagarajan அவர் அமெரிக்காவுக்கும், பள்ளி கல்வித்துறை அமைச்சரான திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவரு டென்மார்க்குக்கும் பயணமாகி இருக்காங்க. இன்னொரு பக்கம் தன்னுடைய மகனுடைய பட்டமளிப்பு விழாவில் பங்கேற்பதற்காகவே குடும்பத்தோடு லண்டனுக்கு போயிட்டு திரும்பி இருக்காரு அமைச்சர் திரு சேகர் பாபு அப்படின்னு அறிவாலயத்து உடன்பிறப்புகள் சோர்சஸ் இந்த தகவல்களை தட்டி விட்டிருக்காங்க. காதை கிழிக்கும் உரசல் சத்தம், தனிமரமாகிறாரா ஓபிஎஸ்? மன்னர் பெரும்பிடுகு முத்தரையர் அவர்களுடைய சதய விழாவை முன்னிட்டு திருச்சியில் இருக்கக்கூடிய அவருடைய சிலைக்கு மரியாதை செலுத்துவதற்கான அந்த ஏற்பாடுகள்லாம் செய்யுங்க அப்படின்னு தொடக்கத்துல உத்தரவிட்டிருந்தாரு முன்னாள் முதலமைச்சரான திரு ஓ பன்னீர்செல்வங்க. முதல்ல பார்த்தோம்னா திருச்சியில சீனியரான திரு கூப்பா கிருஷ்ணன் அவர்கிட்ட தான் இந்த வேலைகளை ஒப்படைச்சிருந்தாரு. அவரு ஏற்பாடுகள்ல பெருசா மும்முரம் காட்டாததால உடனே அந்த வேலைகளை முன்னாள் அமைச்சரான இன்னொரு சீனியரான திரு வைத்தியலிங்கத்துக்கிட்டே ஒப்படைச்சிட்டாரு ஓபிஎஸ். அது மட்டும் இல்லாம அவருக்கு சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு மற்றொரு மாஜி அமைச்சரான வெள்ளமண்டி திரு நடராஜன் அவர்கிட்டயும் கூடுதலாக அந்த வேலைகளை கொடுத்திருந்தாரு. அவரோடு சேர்ந்து வைத்தியம் தீவிரமாக இந்த வேலைகளை செஞ்சாரு. இதெல்லாம் பார்த்துட்டு தான் அப்ப என்ன ஓரம் கட்டுறீங்களா அப்படின்னு எக்கச்சக்கமாக கடுப்பாகிட்டாரு கூப்பா கிருஷ்ணன்க. பன்னீரோடு ஒன்னா மேடையேறல, பன்னீர் திருச்சிக்கு வந்தப்ப அவரை அழைக்கவும் இவர் போக கிடையாது. அதே நேரத்துல அவரை நாங்க யாரும் ஒதுக்க கிடையாதுங்க. பெங்களூரு திரு புகழேந்தி அவருடைய ரூட்ல இவராவே அப்படியே விலக ஆரம்பிச்சிட்டாரு. இதுக்கெல்லாம் நாங்க பொறுப்பு கிடையாது அப்படின்னு பன்னீர் தரப்பு இன்னொரு பக்கம் விளக்கம் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த உரசல்கள் எல்லாம் கண்குத்தி பாம்பாக பார்த்துட்டே இருந்த ஆப்பனன்ட் டீம் உடனடியாக கூப்பா கிருஷ்ணனை தங்கள் பக்கம் கொண்டு வருவதற்காக, அதாவது அதிமுக கொண்டு வருவதற்காகவே திரு பரஞ்சோதி அவருடைய தலைமையில ஒரு டீம் பக்காவ வேலைகளையும் தொடங்கிவிட்டார்கள். ஆக மொத்தத்துல பன்னீர் தனிமரமாகாம இருந்தா சரிதாங்க. நாலு கோடி விவகாரம், சிபிசிஐடி ரேடாரில் சீனியர்கள், காப்பாற்ற துடிக்கும் டெல்லி. தாம்பரம் தொடர்வண்டி நிலையம் அங்க பிடிபட்ட நாலு கோடி ரூபாய் விவகாரம் இருக்கு இல்லையா, இந்த வழக்குல சம்பந்தப்பட்ட பலருக்கும் சம்மனும் அனுப்பியிருக்கு சிபிசிஐடிங்க. இதுல பாஜகவுடைய சீனியரான பசு பிரமுகர், பசு பிரமுகர் புரிஞ்சுக்கோங்க, அவர் தான் தேர்தல் நேரத்துல பாஜகவுல அந்த பசை விவகாரங்கள் எல்லாவற்றையும் கையாண்டிருப்பதால அவரை கைது செய்யவும் திட்டமிட்டிருக்காங்க. ஒருவேளை அவர் கைது செய்யப்பட்டு அவர் வாய் திறந்தா பல சீனியர்கள் பெயரையும் சொல்ல வாய்ப்புகள் இருக்கு. இதனாலேயே கமலாலயத்துல பல சீனியர்களும் பரபரப்போடு இருக்காங்க, கொஞ்சம் அச்சத்தோடவும் இருக்காங்க. இப்படி கமலாலயத்து சீனியர்கள் எல்லாமே சிபிசிஐடியோடைய ரேடார்ல சிக்கி இருப்பது பற்றி டெல்லியில முகாமிட்டு இருக்கக்கூடிய அந்த மாஜி காக்கி மேலிட தலைவர்களோடவும் விவாதிச்சிருக்காருங்க. அப்பதான் கட்சிக்குள்ளார இருக்கக்கூடிய சில சீனியர்கள் தான் உள்ள நடக்கக்கூடிய இந்த ஒட்டுமொத்தமான விவகாரங்களையும் அப்படியே துல்லியமாக அங்க போட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்க எல்லோரையுமே நம்ம வந்துட்டு களை எடுத்தோம்னா இந்த பிரச்சனை இருக்காது அப்படின்னு வழக்கம் போல எக்கச்சக்கமாக சீறி இருக்காரு அந்த மாஜி காக்கிங்க. முதல் கட்டமா சிபிசிஐடியோடைய ரேடார்ல சிக்கி இருக்கக்கூடிய அந்த டபுள் இனிஷியல் சீனியர் பிரமுகர் இருக்காரு இல்லையா, அவரை அமைதி காக்கவும் சொல்லி இருக்கு டெல்லி மேலிடம். போலீசுக்கு தகவல் கொடுப்பதாக சந்தேகிக்கப்படுகின்ற பாஜகவுடைய கணிப்பு பிரமுகர், ராமநாதபுரத்தை சேர்ந்த தொழிலதிபர், அப்புறம் டெல்டாவை சேர்ந்த சீனியர் ஆகியோரை வேவு பார்க்க சொல்லி மத்திய உளவுத்துறைக்கும் தகவல் அனுப்பப்பட்டிருக்குங்க. டெல்லி கூர்ந்து கவனிச்சிட்டு இருக்காங்க. உட்கட்சிக்குள்ளாரே இத்தனை பஞ்சாயத்துகளா அப்படின்னு புலம்புறாங்க கமலாலய தொண்டர்கள். நம்ம காணொலியுடைய நிறைய பகுதிக்கு வந்தாச்சுங்க. காலம் எல்லாவற்றையும் மாற்றும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப தேர்தல் நேரங்கிறதால ஜூன் நாலாம் தேதி எல்லாவற்றையும் மாத்திடும். அரசியல்வாதிகள் கொஞ்சம் படபடப்போட தான் இருக்காங்க. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளை காண விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
The Chennai Silks in Wow Summer Sale. Let the celebrations begin.
Vikatan welcome back இப்ப வெறும் இருபத்தி ஒன்பது ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.